அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இயல் மூன்றில் காசிக்காண்டம் அப்படிங்கிற ஒரு கவிதை ஒன்று பார்க்க போகிறோம். காசிக்காண்டம் எழுதியவர் பார்த்திங்கன்னா அதிவீர ராமபாண்டியர். அதாவது விருந்தினரை எப்படி வரவேற்கணும் அப்படிங்கிறத நம்முடைய பண்பாட்டை ரொம்ப அழகாக சொல்லக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த பாடல். இதில் எப்படி சார் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்த பாடலை ஒரு தடவை படித்து பார்த்துக்கணும். நல்லா படித்து பார்த்த பிறகு அந்த பாடலை ஏதாவது ஒரு ரெண்டு வரி, ஒரு உதாரணத்துக்கு முதல் ரெண்டு வரி எடுத்துக்கங்களேன். விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் வியத்தல் நன்மொழி இனிது உரைத்தல், இந்த மாதிரி ரெண்டு வரியை கொடுத்துட்டு இந்த பாடல் எந்த நூல்லேருந்து வந்துருச்சு, இந்த பாடல் எழுதியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். அல்லது இந்த பாடலை கொடுத்துட்டு இதில் வரக்கூடிய எதுகை சொற்கள் எது, மோனை சொற்கள் எது அப்படின்னு கேட்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஏதாவது ஒரு வரி, ஒரு உதாரணத்துக்கு முதல் வரி எடுத்துங்களேன். விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரின் அப்படின்னு கொடுத்துட்டு இதில் எதிரின் என்பதன் பொருள் யாது, வந்தால் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி அந்த கடைசி வரிக்கு முன்னாடி பாருங்கள், புரிந்து நன்முகமகன் வழங்கல் இவ்வொன்பான் ஒழுக்கமும் அப்படின்னு கொடுத்து இதில் முகமன் அப்படின்னா என்ன, அதில் அல்லது ஒருவரை நலம் வினவ கூறும் விருந்தோம்பல் சொற்கள் எது, முகமன் அப்படிங்கிற மாதிரியும் கேள்வி கேட்பாங்க. அதனால் சொல்லும் பொருளும் ரொம்ப முக்கியம். இதில் வரக்கூடிய பார்த்தீங்கன்னா இல்லொழுக்கம் அப்படிங்கிற ஒரு பகுதியிலிருந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. பாடலின் பொருள் கொடுத்துருக்கு. இந்த பாடலில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒன்பது விருந்தோம்பல் செய்யும் இல்லற ஒழுக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் ஒன்பது இருக்குது. இலக்கண குறிப்பு கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். நன்மொழி அப்படிங்கிறது பண்புத்தொகை, வியத்தல், நோக்கல், உரைத்தல், எழுதல், செப்பல், இருத்தல், வளங்கள் எல்லாமே தொழிற்பெயர், வந்து அப்படிங்கிறது வினையெச்சம். அதே மாதிரி பகுபத உறுப்பிலக்கணத்தில் ஒரு சொல்லை கொடுத்துட்டு பிரிக்க சொல்லலாம், அல்லது பிரித்து ஒரு சொல்லை கொடுத்துட்டு அது என்ன. ஒரு உதாரணத்துக்கு வருகை அப்படின்னா அதில் வரு என்பது என்ன, விகாரம். அந்த மாதிரி கூட கேள்விகள் கேட்பாங்க. நம்ம சரியாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த கட்டத்துக்குள்ளே ஒரு பாடல், விவேக சிந்தாமணி பாடல், அதில் ஏதாவது ஒரு ரெண்டு வரியை கொடுத்துட்டு இது எந்த நூல், உதாரணத்துக்கு ஒப்புடன் முகமலர்ந்தே உண்மை பேசி, உபசரித்து உண்மை பேசி அப்படிங்கிறதோ, அல்லது உப்பிலா கூழ் இட்டாலும் ஏதாவது ஒரு ரெண்டு வரியை கொடுத்துட்டு இது எந்த நூல் அப்படின்னு கேட்பாங்க. விவேக சிந்தாமணி. சரி, இந்த காசி காண்டம் பொறுத்த வரைக்கும் எதை சார் சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காசி நகரத்தின் பெருமைகளை கூறும் நூல் காசி காண்டம். அப்போ கேள்வி கேட்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு டேஷ் நகரின் பெருமைகளை கூறும் நூல் காசி காண்டம், அப்போ காசி. அல்லது காசி நகரின் பெருமைகளை கூறும் நூல் எது, காசி காண்டம். இந்த நூலில் துறவு, இல்லறம், பெண்களுக்குரிய பண்பு, வாழ்வியல் நெறிகள், மறுவாழ்வியல் அடையும் நன்மை அப்படின்னு சொல்லி பல பகுதிகள் இருக்குது. நமக்கு பாடத்தில் இல்லொழுக்கம் கூறியது அப்படிங்கிற பகுதியில் பதினேழாவது பாடல், அதையும் பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா இந்த பாடலை கொடுத்துட்டு இது இல்லொழுக்க நெறியில் எத்தனாவது பாடல்னு கேட்டால் பதினேழாவது பாடல் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரி, இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிவீர ராமபாண்டியர் வந்து பார்த்தீங்கன்னா கொற்கையின் அரசர். அப்போ கேள்வி கேட்பாங்க, கொற்கையின் அரசர் யாருன்னு கேட்கலாம், அல்லது அதிவீர ராமபாண்டியர் வந்து எங்கே அரசராக இருந்தார்னு கேள்வி கேட்கலாம். ரெண்டுமே இருக்குது. இவர் இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னா வரிசையாக வருது பாருங்கள். வெற்றி வேற்கை அல்லது நறுந்தொகைன்னு சொல்லக்கூடிய நூல், இதுவும் கேட்பாங்க. வெற்றி வேற்கையின் வேறு பேர் என்ன, அல்லது நறுந்தொகையின் வேறு பேர் என்ன, அல்லது நறுந்தொகை எழுதியவர் யார், அந்த மாதிரி கேள்வி கேட்பாங்க. இவருக்கு ஒரு பட்டப்பெயர் இருக்குது, சீவல மாறன்னு ஒரு பட்டப்பெயர் இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. சீவல மாறன் என்று அழைக்கப்படுபவர் யார்? சரி, இவர் எழுதிய நூல் பார்த்தீங்கன்னா நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி, கூர்ம புராணம் அப்படிங்கிறத நூல் பேரை நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு மூணு நூலை கொடுத்துட்டு உள்ள ஒரு நூலை வித்தியாசமாக வேறு ஏதாவது உள்ளே கொண்டு வந்து வச்சுருவாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணிக்கணும், சரியாக அந்த நூல்களை பார்த்துக்கணும். ஒரு உதாரணத்துக்கு பாருங்கள், நைடதம், கூர்ம புராணம், லிங்க புராணம், கந்த புராணம் அப்படின்னு கொடுத்துட்டு இதில் மாறுபட்டது எது அப்படின்னா கந்த புராணம். அதனால் நம்ம சரியாக பார்த்துக்கணும். சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முத்து குமாரசாமி பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிற ஒரு செய்யுள் கொடுத்துக்கிறாங்க. அதை எழுதிய ஆசிரியர் குமரகுருபரர். சந்தமுள்ள பாடல், ரொம்ப அருமையான ஒரு பாடல், நாட்டுப்புறம் சம்மந்தப்பட்ட ஒரு அருமையான ஒரு பாடல் மாதிரி இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைத்தமிழ் உங்களுக்கே தெரியும். பிள்ளைத்தமிழ் அப்படின்னா அதாவது பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. இறைவனையோ தலைவரையோ அரசனையோ பாட்டுடை தலைவராக கொண்டு அவரை குழந்தையாக கருதி, அதுதான் முக்கியம். எப்படியாமா குழந்தையாக கருதி பாடுவது தான் இந்த பிள்ளைத்தமிழ். இதில் மொத்தம் எத்தனை பருவம் சார் இருக்குன்னா பத்து பருவம் இருக்கும், நூறு பாடல் இருக்கும். இதில் ரெண்டு வகை இருக்குது. ஆண்பால் பிள்ளை தமிழ் ஒன்று, பெண்பால் பிள்ளை தமிழ்னு ரெண்டு இருக்குது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுத்துருக்கிற இந்த நூல் வெளியில் இவ்வளோ தான் கொடுத்துருக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சிற்றில் சிறுபறை சிறுதேர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஆண் பிள்ளை தமிழுக்குரிய கடைசி மூன்று பருவம். பெண்பாளுக்குன்னு கேட்டால் கழங்கு, அம்மானை, ஊசல் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் நமக்கு அதெல்லாம் இங்கே பாட புத்தகத்தில் நமக்கு கொடுக்கல. மேலோட்டமாக என்ன இருக்கோ அதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழில் எந்த பருவம் சார் இருக்குன்னா செங்கீரை அப்படிங்கிற பருவம். அதாவது பார்த்தீங்கன்னா மொத்த ப பத்து பருவம்னு சொன்னோம் இல்லையா? காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, அதெல்லாம் மிச்சம் மூணு, சிற்றில் சிறுபறை சிறுதேல். இதில் செங்கீரை அப்படிங்கிறது இரண்டாவதாக இருக்கக்கூடிய ஒரு பருவம். அதாவது ஐந்திலிருந்து ஆறு.
இடத்துல பார்த்தீங்கன்னா செங்கீரை அப்படிங்கிறது செங்கீரை செடி காற்றில் ஆடுவது போன்று குழந்தையின் தலை ஐந்து ஆறாம் மாதங்களில் மென்மையாக அசையும். அதாவது குழந்தைகளுக்கு அஞ்சு அல்லது ஆறு மாதம் இருக்குது. அப்போ இப்பருவத்தை செங்கீரை பருவம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது குழந்தை தன் கைகளை ஊன்றி ஒரு காலினை மடக்கி மற்றொரு காலை நீட்டி தலை நிமிருது. அந்த படத்தை பாருங்கள், ரொம்ப தெளிவாக அழகாக கொடுத்துருக்க. அந்த விளக்கமும் அந்த அந்த படமும் சரியாக இருக்குது, நல்லா பார்த்துக்கணும். கேள்வி எப்படி கேட்பாங்க? ஒரு காலினை மடக்கி மற்றொரு காலை நீட்டி தலைமிருந்து முகம் வச்சுட்டு வரக்கூடிய அந்த பருவம் எது அப்படின்னா செங்கீரை பருவம். அதுக்கப்புறம் முக்கியமானது இங்கே தான் இருக்குது, அணிகலன்கள். சிலம்பு, கிங்கினி அப்படிங்கிறது தெரியும், கிண்கிணி அப்படின்னு சொல்லுவோம். காலில் அணிவன, அதான் காலில் போடக்கூடியது. அந்த படத்துலேயே உங்களுக்கு பார்த்தா தெரியும். அரைஞான் அப்படிங்கிறது இடையில் அணிவது. சுட்டி அப்படிங்கிறது நெற்றியில் அணிவது. குண்டலம் குழை அப்படிங்கிறது காதில் அணிவது. சூழி அப்படிங்கிறது தலையில் அணிவது. அந்த படத்தை நல்லா பார்த்தாலே தெரியும், அழகாக அந்த வரிசைப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இதிலிருந்து கண்டிப்பாக இதுலேயும் ஒரு கேள்வி உங்களுக்கு உண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு கேள்வி என்ன இருக்குன்னா, இந்த குமரகுரு பதினாலாம் நூற்றாண்டை சார்ந்தவர். இவருக்கு தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி அப்படிங்கிற இந்த மொழிகள் எல்லாமே தெரியும். இவர் எழுதிய நூல்களும் பார்த்தீங்கன்னா கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணி கோவை அப்படிங்கிற இத்தனை நூல் அவர் எழுதியிருக்கிறார். அப்போ நீங்கள் அந்த நூல்களை எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு கோர்வையாக படித்து மனசில் பதிய வச்சுக்கணும். ஏதாவது ஒரு மூணு நூலை கொடுத்துட்டு ஒரு நூலை என்ன பண்ணுவாங்க, வழக்கம் போல் வேறு ஒரு நூலை உள்ளே கொண்டு வந்து கொடுத்து நம்மளை மாற்றி கேள்வி கேட்பாங்க. அதனால் அதுக்குண்டான மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இப்போ அந்த பாட்டிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு பாட்டுலேயும் அந்த பாட்டுடைய வரிகளை கடைசியாக பார்த்தீங்கன்னா கலந்தாட, வடமாட, சரிந்தாட, பதிந்தாட, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஏய்பில் வரக்கூடியது. இதுலேயும் ஏதாவது ரெண்டு வரியை கொடுத்துட்டு எதுகை, மோனை, ஏய்பு, முரண் இது எல்லாமே கேட்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு அதிகம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கேள்வி கேட்கலான்னா, அந்த மூன்றாவது வரி பாருங்கள், பைம்பொன் அசும்பிய தொந்தி அப்படின்னு கொடுத்துட்டு அசும்பிய அப்படின்னா என்னன்னு கேட்கலாம். அசும்பிய அப்படின்னா ஒளி வீசுகிற அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரைஞான் மணியும் ஒளி வீசும் அரைவடமும் அப்படின்னு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா. அதில் வந்து அரைஞான் எங்கே நம்ம கட்டுவோம், இடையில கட்டுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொட்டுடன் வட்ட வடிவாக கட்டி பதிந்திருந்தது, அதாவது பொட்டோடு வட்ட சுட்டி பதிந்தாட அப்படின்னு சொல்ல இல்லையா, அந்த சுட்டி எங்கே சார் கட்டுவாங்கன்னா நெற்றியில் கட்டுவாங்க. அதே மாதிரி குண்டலமும் குழைகளும் அந்த கடைசி வரைக்கும் முன்னாடி பாரு இருக்குங்க பாருங்கள்.
எங்கே குண்டலமும் குழையும் அசைந்தாட. அப்போ கேள்வி கேட்பாங்க, எங்கே குண்டலமும் குழையும் எங்கே அசைந்தாடும்? காதில் தான் அசைந்தாடும். அல்லது இந்த பாடலில் ரெண்டு மூணு வரையும் கொடுத்துட்டு இது யார் எழுதுனாங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. இல்லை என்ன பருவம் அப்படிங்கிற கேள்வி கேட்பாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணிக்கணும், சரியான முறையில் நம்ம படித்து தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த பாடத்தில் கொடுத்துருக்கிற முக்கியமான விஷயம். பண்டி அப்படின்னா வயிறு, உச்சி அப்படின்னா தலையுச்சி, கொண்டைன்னு பேர். நீங்கள் படிக்கும்போது தயவு செய்து பாடலின் பொருளையும் ஒரு ரெண்டு மூணு முறை படிச்சிருங்க. இலக்கண குறிப்பு பொறுத்த வரைக்கும் ரெண்டு தான் இருக்குது. குண்டலமும் குழைக்காதும் என்னும்மை ஆடுக வியங்கோல் வினைமுற்று. இதெல்லாம் வேறு என்ன சார் இருக்குது இலக்கண குறிப்புனா, திகழ் அரைவடம்னு ஒன்று இருக்குது, பொலி பொட்டுன்னு இருக்குது, அது வினைத்தொகை. அப்புறம் பவள திருமேனிங்கிறது ஓமை தொகை, வட்டச்சுட்டி அப்படிங்கிறது பண்பு தொகை அப்படிங்கிற ஒரு சிலதெல்லாம் இருக்குது. நம்ம இந்த முடிஞ்ச வரைக்கும் புத்தகத்தில் என்ன இருக்கோ அதில் அப்படியே நம்ம பார்த்துட்டு விட்டால் போதுமானது.